ஒரு சிறந்த நிர்வாகியின் வேலை எல்லாவற்றையும் தானே செய்வது அல்ல. ஆனால் ஒரு மன்னனோ தனது அடுத்த மந்திரியை தேர்ந்தெடுக்க குரங்கை பாதுகாத்தபடி பூப்பறிக்கும் விசித்திரமான ஒரு போட்டியை வைக்கிறார். இது கேட்கவே முரண்பாடாக இருக்கிறதல்லவா? ஏன் அரசர் இந்த குழப்பமான சோதனையை வைத்தார்? இதன் விடையை தெரிந்து கொண்டால் நீங்களும் ஒரு திறமையான தலைவராக மாறலாம். வாருங்கள், கதைக்குள் போகலாம். ஒரு காலத்தில் ஒரு வளமான நாட்டில் விக்ரமதேவன் என்ற மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவனது ஆட்சியில் மக்களுக்கு எந்த குறையும் இல்லை என்றாலும் மன்னரின் நம்பிக்கைக்குரிய பிரதான மந்திரி பதவி காலியாக இருந்தது. அந்த பதவிக்கு ஆட்களை தேர்வு செய்யும் பணி தீவிரமாக நடந்து கொண்டிருந்தது. நாடு முழுவதிலுமிருந்து நூற்றுக்கணக்கானோர் விண்ணப்பித்தனர். பல கட்ட தேர்வுகளுக்குப் பிறகு இறுதியாக மூன்று பேர் மட்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த மூவரும் கல்வியிலும் நிர்வாகத் திறனிலும் சமமானவர்களாக இருந்ததால் அவர்களில் ஒருவரை தேர்ந்தெடுப்பது மன்னருக்கு மிகவும் கடினமான பணியாக இருந்தது. முடிவெடுக்க முடியாமல் தவித்த மன்னர் தன் சந்தேகத்தை போக்க ஞானி ஒருவரை நாடினார். மன்னர் சாதுவிடம் தனது குழப்பத்தை வெளிப்படுத்தினார். சாதுவே, இந்த மூவரில் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். என் குழப்பத்தை நீக்க நீங்கள்தான் ஒருவரை மந்திரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றார். சாது புன்னகைத்து, சரி அரசே, இவர்களின் உண்மையான திறமையை வெளிக்கொணர ஒரு வித்தியாசமான போட்டி வைக்கிறேன். அதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கே மந்திரி பதவி அளிக்கலாம் என்றார். மன்னர் சம்மதிக்க சாது அனைவரையும் அரண்மனைக்கு அருகிலிருந்த பெரிய நந்தவனத்திற்கு அழைத்துச் சென்றார். போட்டியாளர்களிடம் சாது பேசினார். இந்த பூந்தோட்டத்தில் இருக்கும் பூக்களை பறிக்க வேண்டும். இதுதான் போட்டி. ஒரு மணி நேரத்தில் யார் அதிக பூக்களை பறிக்கிறார்களோ அவர்களுக்கே மந்திரி பதவி. மன்னருக்கும் அங்கு கூடியிருந்தவர்களுக்கும் இது வினோதமாக தோன்றியது. மந்திரி வேலைக்கும் பூ பறிப்பதற்கும் என்ன சம்பந்தம் என்று மன்னர் கேட்டார். சாது சிரித்தபடி, அவசரம் வேண்டாம் அரசே, ஒரு முக்கிய நிபந்தனை இருக்கிறது. இந்த மூவருடனும் தலா ஒரு குரங்கு அனுப்பி வைக்கப்படும். போட்டியின் முடிவில் அவர்கள் திரும்பி வரும்போது பறித்த பூக்களோடு தங்களுடன் வந்த குரங்கையும் பத்திரமாக எந்த காயமும் இல்லாமல் ஒப்படைக்க வேண்டும் என்றார். மன்னர் வியப்புடன் நிபந்தனையை ஏற்றுக்கொண்டார். மூன்று போட்டியாளர்களுக்கும் மூன்று குரங்குகள் ஒதுக்கப்பட்டன. மூவரும் குரங்குடன் நந்தவனத்தின் மையப்பகுதிக்குள் நுழைந்தனர். அந்த நந்தவனத்தில் போட்டிக்கு சம்பந்தமில்லாத இன்னொருவன் ஏற்கனவே பூப்பறித்துக் கொண்டிருந்தான். அவனிடமும் ஒரு குரங்கு இருந்தது. அவன் என்ன செய்தான் என்றால், தனது வேட்டியால் அந்த குரங்கை தன் முதுகில் இறுக்கிக் கட்டியிருந்தான். மன்னர் கொடியசைக்க போட்டி துவங்கியது. ஒரு மணி நேரம் கழித்து போட்டி முடிந்தது. மூன்று போட்டியாளர்களும் பூக்களையும் குரங்குகளையும் சாதுவிடம் ஒப்படைக்க வெளியே வந்தனர். முதல் போட்டியாளர் கொண்டு வந்த பூக்களை எண்ணி பார்த்தபோது நூறு பூக்கள் இருந்தன. இரண்டாம் போட்டியாளரின் பூக்களை எண்ணி பார்த்தபோது நூற்றி பத்து பூக்கள் இருந்தன. மூன்றாம் போட்டியாளரின் பூக்களை எண்ணி பார்த்தபோது அது அனைவரையும் வியக்க வைத்தது. அவரிடம் இருநூறு பூக்கள் இருந்தன.
சாது பேசினார். அரசே, மூன்றாம் போட்டியாளர்தான் வெற்றி பெற்றார். அவரையே மந்திரியாக நியமிக்கலாம் என்றார். மன்னருக்கு இன்னும் குழப்பம் தீரவில்லை. சாதுவே, பூப்பறித்தலை வைத்து ஒரு மந்திரியை தேர்ந்தெடுப்பது எனக்கு புரியவில்லை. இதன் மர்மம் என்ன என்று கேட்டார். சாது விளக்கமளித்தார். அரசே, மூவரும் நந்தவனத்தில் நுழைந்தவுடன் அங்கிருந்தவன் தன் குரங்கை முதுகில் கட்டியிருந்ததை பார்த்தனர். முதலாம் போட்டியாளன் அதை அப்படியே பின்பற்றினான். அவனும் வேட்டியால் குரங்கை தன் முதுகில் கட்டிக்கொண்டான். பிறகு பூ பறித்தான். முதுகில் இருந்த குரங்கு விளையாட்டாக நெளிந்து கொண்டே இருந்தது. நகத்தால் பிராண்டியது. இந்த குரங்கை கவனிக்கவே அவனது முழு கவனமும் சிதறிப்போனது. அவனால் நூறு பூக்களை மட்டுமே பறிக்க முடிந்தது. இரண்டாம் போட்டியாளன் சற்று வித்தியாசமாக செய்ய நினைத்து குரங்கை தன் வயிற்றுப் பகுதியில் கட்டிக்கொண்டான். அவனுக்கும் அதே கதிதான். குரங்கின் தொந்தரவு அவனது வேகத்தை குறைத்தது. அவனால் நூற்றி பத்து பூக்களை மட்டுமே பறிக்க முடிந்தது. ஆனால் மூன்றாவது போட்டியாளன் வித்தியாசமாகச் சிந்தித்தான். அவன் தன்னுடைய வேட்டியால் குரங்கை ஒரு சிறு மூட்டையாக பக்குவமாக கட்டினான். பிறகு நந்தவனத்தில் பூ பறித்துக் கொண்டிருந்தவனிடம் இந்த மூட்டையை ஒரு மணி நேரம் பத்திரமாக பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு பூக்களை பறிக்கத் தொடங்கினான். இதனால் எந்த தொந்தரவும் இல்லாமல் அவனுடைய கவனம் முழுவதையும் முதன்மை பணியில் செலுத்த முடிந்தது. அதனால்தான் அவனால் இருநூறு பூக்களை பறிக்க முடிந்தது. அரசே, இந்த போட்டியில் பூப்பறித்தல் என்பது முதன்மை பணி. கூட வந்த குரங்கு என்பது நிர்வாகியின் கூடுதல் பொறுப்பு மற்றும் சுமைகள். ஒரு நல்ல நிர்வாகி எல்லா வேலைகளையும் சுமைகளையும் தானே சுமக்க வேண்டும் என்று நினைக்க மாட்டான். தேவையற்ற சுமையை, கவனத்தை சிதறடிக்கும் பொறுப்புகளை நம்பகமானவர்களிடம் நம்பிக்கையுடன் பகிர்ந்து கொடுப்பான் அல்லது முறையாக ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வைப்பான். இதனால் அவனது முக்கிய பணியில் முழு கவனத்தையும் செலுத்த முடியும். அப்படி செய்யாமல் எல்லா பணிகளையும் சுமைகளையும் தானே சுமக்கும் நிர்வாகி எந்த பணியையும் சிறப்பாக செய்ய முடியாது. அதனால் என்னுடைய தேர்வு பணியை பிரித்துக் கொடுத்து இலக்கை அடைந்த மூன்றாம் போட்டியாளன்தான் என்று விளக்கினார். சாதுவின் முடிவை மன்னர் ஏற்றுக்கொண்டார். மூன்றாம் போட்டியாளன் பிரதான மந்திரியாக நியமிக்கப்பட்டான். இந்த கதையின் பொதுவான நீதி: வெற்றியடைய விரும்பும் எந்தவொரு நிர்வாகியும் அல்லது தனிநபரும் தனது முழு கவனத்தையும் முதன்மை இலக்கிலேயே நிலைநிறுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் வரும் அனைத்து சுமை அல்லது கவனச்சிதறல்களையும் கதையில் வரும் குரங்கு போல தானே சுமக்க முயல்வது செயல்திறனை குறைக்கும். மாறாக சிறந்த தலைவன் என்பவன் முக்கியமற்ற அல்லது கூடுதல் பொறுப்புகளை நம்பிக்கையுடன் பிறரிடம் ஒப்படைப்பதன் மூலம் அல்லது முறையாக ஒதுக்கி வைப்பதன் மூலம் தனது கவனத்தை ஒருமுகப்படுத்துகிறான். இந்த பணியை பிரித்து இலக்கை நோக்கி மட்டும் செயல்படும் திறமையே ஒருவரை சிறந்த நிர்வாகியாகவும் வெற்றியாளராகவும் ஆக்குகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து ஒரு லைக் கொடுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுபோன்ற பல கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.